தேசத்துக்காக நாம் அனைவரும் ஒரே மேடையில் அமர வேண்டும் என்பதே எனது அரசியல் என்று திமுக கூட்டணி குறித்து மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் விளக்கம் அளித்துள்ளார்.
திமுக கூட்டணியில் இணைந்த மக்கள் நீதி மய்யத்திற்கு ஒரு மாநிலங்களவை இடம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் திமுக கூட்டணியில் கமல்ஹாசன் இணைந்தது தொடர்பாக பல்வேறு தரப்பில் விமர்சனங்கள் எழுந்தன. இதற்கு வீடியோ வெளியிட்டு அவர் விளக்கமளித்துள்ளார். தற்போதைய சூழல் எதிர்வாத சக்திகளுக்கு கைகூடிவிடக் கூடாது என்ற பல்வேறு காரணங்களையும் கமல்ஹாசன் அதில் விவரித்துள்ளார்.
மதவாத சக்திகளுக்கு எதிராக வெளிப்படையாக வந்து அரசியலில் குதித்திருப்பது என்பது பாராட்டத்தக்கது. இன்று நாடு இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்து வெளிப்படையாக எதிர்க்கட்சிகளுடன் கரம் கோப்பதற்கு துணிச்சல் வேண்டும்.
இந்த நிலை என்பது ஒரு அவசர நிலை. இது தமிழ்நாட்டிற்கும் தேசத்திற்கும் பயனுள்ளதாக அமைய வேண்டும். எதிர்வாத சக்திகளுக்கு இது கைகூடி விடக் கூடாது என்பதற்காக நாங்கள் எடுத்திருக்கும் முடிவு. இந்த அரசியலை மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு அளித்திருக்கிறது சரித்திரம். இந்த நேரத்தில் அனைவருமே சகோதரர்கள் தான். எந்த கட்சியில் இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் என்னுடைய சகோதரர்கள் தான். I truly believe that India's plurality makes it unique. When it comes to national importance, I am willing to sacrifice little differences. தேசத்திற்காக நாம் அனைவரும் ஒரே மேடையில் அமர வேண்டும். அதுதான் என்னுடைய அரசியல்.
நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவில் வெளியாக உள்ள சூழலில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து கமல்ஹாசன் விரைவில் பிரச்சாரத்தை தொடங்குவார் என தகவல் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.